சார், எப்பவுமே நீங்க சொல்லு சொல்லுவீங்க, எந்த படமா இருந்தாலும் ஓடுனா ஓடும், ஓடலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. எப்பவுமே வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு டெடிக்கேட்டான ஆர்டிஸ்ட் தான். நீங்களும் டெடிக்கேட்டான ஆர்டிஸ்ட் தான், சரிங்களா? இப்போ கூலியில நடிக்கிறீங்க, ஆஹ் உங்களை செலக்ட் பண்ணும்போது நீங்க ஆக்டராங்க அப்படி சொன்னீங்களா, இல்ல வந்து ஆஹ் லோகேஷ் கனகராஜுக்கு ஏற்ற மாதிரி பேசுனீங்களா?
முதலாவது வந்து இந்த படத்தினுடைய பிரஸ் மீட்ல அதை பத்தி பேச முடியாது. ஏன்னா இன்னைக்கு எல்லா பிரஸ் எல்லா கம்பெனிலையும் வந்து அக்ரிமெண்ட் இருக்குது. நம்ம அவங்க அந்த படத்தை பத்தி அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் தான் பேசணும். ஏன்னா என்ன விஷயம் சொன்னாலும் அது வெளியில் லீக் ஆகுற மாதிரி இருக்கும். நான் வந்து அக்ரிமெண்ட் வேற வர வர கார்பரேட் கம்பெனி அக்ரிமெண்ட் வந்து அந்த காலத்துல ஆனந்தவிகடன் இந்த கல்கி தீபாவளி மலர் அளவுக்கு வருது. ஆஹ் படிச்சும் புரிஞ்சுக்க முடியாது. நான் படிக்கிறதும் இல்லை. அதுக்கு பெரிய ராம்ஜெத் மலானி மாதிரி ஒரு வக்கீலத்தை கூப்பிட்டு வரணும். நான் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பக்கம் அப்படியே சர் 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 சர்ன்னு பரட்டுவேன். கரெக்டா என்னுடைய அந்த பேமெண்ட் போர்ஷன் பாருங்க, அதை மட்டும் பார்ப்பேன். கண்ணில் விளக்கு நீ வச்சுட்டு சரி இது அட்வான்ஸ், ஒரு first schedule, second schedule, third schedule, before the big settle, ஓகேப்பா போடு பக்கம் எழுது அப்படின்னு போடுவேன். அதனால அதுல எல்லாம் என்ன எழுதியிருக்குன்னே தெரியல. நீங்க இப்ப ஏதாச்சும் என் வாயை பிடிங்க யாராச்சும் உடனே குட்டி நாளைக்கு நம்ம மேல கேஸ் போடுற மாதிரி ஆயிடக்கூடாது இல்ல. அதனால அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்ல பேசிக்குவோம். அதேதான். அது இல்ல, பொதுவாக அப்படி அக்ரிமெண்ட் அந்த படத்துல அந்த படத்தினுடைய அக்ரிமெண்ட் அவங்களே எல்லாமே ரிலீஸ் பண்ணு. அந்த படத்துல வந்து என்ன கெட்டப் அப்படிங்கிறது அவங்களே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என் பேர் வந்து ராஜசேகர்னு போட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால அதை பத்தி பேசல. மற்ற விஷயங்கள் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறது.
படத்துக்கு நல்ல ரிவ்யூஸ்லாம் வருது, ஹவுஸ்ஃபுல் அப்படி இப்படின்ற மாதிரி ரிவ்யூஸ் பார்த்து தான் நீங்களே ஒரு ஐடென்டிஃபை பண்ண முடியுது படம் நல்லா ரீச் ஆகுது அப்படின்றது. ஸோ இப்போ ரீசெண்டாக நீங்க எந்த படத்தை பத்தி சொல்றேன்னு உங்களுக்கும் தெரியும், எதெல்லாம் வந்து அறிவிப்பு வந்தது, இப்ப படமே ரிவ்யூவால தான் ஓடலை அப்படின்றது சொல்றாங்க. படம் நல்லா இருந்தா நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல போறாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பட் ரிவ்யூவால தான் படம் ஓடலை, ஸோ யார் ரிவ்யூ எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க நீங்க பல படங்களை பார்த்திருப்பீங்க, பல ரிவ்யூகளை பார்த்திருப்பீங்க. இப்ப சமீபத்துல இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு.
இல்ல, ஒரு படத்துக்கு ரிவ்யூ பண்றது வந்து பத்திரிகையாளர்களுடைய உரிமை, அதை நான் இல்லைன்னு சொல்லுவேன். பட் கரங்கட்டி அடிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து அந்த நீங்க சொல்ற குறிப்பிட்ட படத்தினுடைய ரிவ்யூக்கு வந்தது. அது தவறான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு படம் பிடிக்கிறது பிடிக்காத ஒருவருடைய தனி மனிதனுடைய விருப்பம், அதுல வந்து எந்த விதமான அப்செக்ஷனும் கிடையாது. இருந்தாலும் அந்த ஒரு ஆஸ்பெக்ட் வந்து தப்புன்னு நான் நினைக்கிறேன். அது கொஞ்சம் இருந்ததா நானும் உணர்றேன். ஏன்னா நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத தாண்டி பர்சனலா அட்டாக் பண்ணி பர்சனல் லைஃப் எல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் அட்டாக் பண்ணிங்கிறது வந்து அது எப்படி ரிவ்யூக்குள்ள வரும்? அதுக்கு ரிவ்யூக்கு என்ன சம்பந்தம் இல்லையா?
இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரிவ்யூஸ் எல்லாமே ரிவ்யூவர்ஸ் பண்றது, தியேட்டர்ஸ் தியேட்டர்ஸ்ல இருந்து படம் பார்த்துட்டு வர பப்ளிக்கு கொடுக்குற ரிவ்யூ தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. படம் ரிலீஸ் பண்றன்றது பப்ளிக் தான். அவங்க சொல்ற பாயிண்ட்டையும் நம்ம ஏத்துக்கிட்டு தானே சார் ஆகணும். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு ஏத்துக்கிட்டு தானே ஆகணும்.
இல்ல, அது ஏத்துக்கிறது தப்பு இல்லை. ஆனா என்ன ஒரு கல்ட்டு டெவலப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏய் எப்படி பாத்தியா அவங்க யாருன்னே தெரியாது. இப்படி வச்சு அடிச்ச பாத்தியா, வச்சு செஞ்ச பாத்தியா, ஏய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகனுக்கு ஒரு மனப்பான்மை வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு அடுத்த படத்துல அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து ஏய் நான் உன்னை உன்னை மீறி அடிக்கிற மாதிரி அப்படின்னு அடிப்பாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து தவறான விஷயம். நிச்சயமா வந்து ஒரு படத்துல இருக்கிற நிறை குறைகள் சொல்ல, அதை தாண்டி அவங்களுடைய பர்சனல் விஷயத்தை படத்தினுடைய ரிவ்யூக்குள்ள அட்டாக் அட்டாக் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி எல்லாருமே பணம் வாங்குறவங்க, ஒருத்தர் பணம் போடுறவர் இல்லையா? அதனால வந்து எங்களுடைய பர்சனல் லைஃப்பை வச்சு ஒரு படத்தை எப்படி அட்டாக் பண்ண, அது வந்து கண்டிப்பா கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அதுல எந்த விதமான சந்தேகம்.
படம் பார்த்துட்டு வரவங்களுக்கும் சொல்றீங்க.
ஆஹ் பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து படத்தை மட்டும் ரிவ்யூ பண்ணுங்க, அதை தாண்டி பர்சனலா ரிவ்யூ பண்ணாதீங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு நான் வைக்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
என்னன்னா, நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, அக்ரிமெண்ட் போடாம யாரையும் வந்து கமிட் பண்ணாதீங்கன்னு நீங்க, சரிங்களா?
ஆமாங்க. ம்.
நீங்க வந்து பவானி பிரியா பவானி சங்கரை வந்து கமிட் பண்ணதை வந்து அக்ரிமெண்ட் போட்டு தான் பண்ணிருப்பீங்க.
கண்டிப்பா.
ஆனா எந்த வித ப்ரொமோஷனும் அவங்க வரல. எந்த வித ப்ரொமோஷன்னா இப்ப பெரிய படம் ஹிட் ஆனா கூட வரமாட்டாங்க சில பேர்.
கண்டிப்பா.
இப்ப வந்து அவங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில நல்ல பேர் வாங்கி வர ஒரு ஹீரோயின், அவங்க ஏன் வரல?
கண்டிப்பா.
அவங்களை கூப்பிடலையா?
இல்ல, கூப்பிட்டோம். அவங்க நியூசிலாந்துல ஏதோ பிஸியா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க ஷூட்டிங்ல. ஸோ அதுதான் ஒரு படம் ரிலீஸ் டேட் வந்து ப்ரொடியூசர் கன்ஃபார்ம் பண்றாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் கன்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா அந்த டைமை வந்து வேல்யூ பண்ணி ஆக்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு லாஜிஸ்டிக்கல் எக்ஸ்பென்சஸ்னு ஒன்று வருங்க. நீங்கள் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து அங்கேருந்து நீங்கள் கூப்பிட்டு வந்து ஒன்று பண்ணும்போது அந்த ப்ரொமோஷனுக்கான வெயிட்டேஜ் எவ்வளோ இருக்குது, அதோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதெல்லாம் செக் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு அமௌண்ட் செலவாகும். அது கால்குலேட் பண்ணி பார்த்தா அந்த காசை வந்து நீங்கள் வந்து ப்ரொமோஷனுக்கே போட்டுடலாம் அப்படின்னு தோணும். அதுதான், வேற எதுவும் கிடையாது. நம்ம திரும்ப திரும்ப சொல்ற பாயிண்ட் என்னன்னா வந்து அக்ரிமெண்ட் நாங்கள் அதெல்லாம் மென்ஷன் பண்றோம், அது யாரும் ஹானர் பண்ண மாட்டாங்கன்றதுதான் பிரச்சனை. இப்போ பர்டிகுலரா எனக்கு இந்த ஆங்கர் தான் வந்து என்னை வந்து இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்லக்கூடாது. அது வந்து அப்ப
இது மாதிரி வேணும்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்களா
எங்கிட்ட சொன்னாங்களான்னு தெரியல, எனக்கு தெரியல. ஆனா எனக்கு அப்படிதான் நியூஸ் வந்தது, சொன்னாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனா எனக்கு எங்க எங்கிட்ட டேரக்டா சொல்லு, எனக்கு இவங்க பண்ணணும் அவங்க பண்ணணும்னு சொல்லும் போதெல்லாம் வந்துட்டு இட்ஸ் அது அது வந்து அன்வான்ட். அது ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு நாங்கள் எவ்வளோ எஃபோர்ட் பண்றோம், எஃபோர்ட் போடுறோம், பணத்தை தாண்டி இருக்கிற உழைப்பு ஒன்று. அதே மாதிரி டைரக்டர்ஸோட விஷயம் ஒன்று இருக்கு. சத்யதேவோடைய ப்ரொமோஷனை போய் நீங்கள் தயவு செய்து ஒரு ஹீரோவோ ஹீரோயினோ போய் பாருங்க, என்ன மாதிரி ப்ரொமோட் பண்ணிருக்காங்க. தனஞ்சயோட ப்ரொமோஷன் என்னன்னு போய் பாருங்க. இந்த படத்தை கொண்டு போய் கடைசி கட்டத்துல இருக்கிற மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுக்கு அவங்க பட்ட கஷ்டம்லாம் வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் மெனக்கெட்டு மனுஷன் வந்து ஒரு ரெண்டு படம் கமிட்மெண்ட்ல வச்சிருக்காப்புல. இருந்தாலும் ரெண்டுமே பெரிய பேனரு, பெரிய ரோலு, அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஒரு படம் பண்ணியிருக்கோம், அதுக்கான டெடிகேஷன் கொடுக்குறோம். சம்பளம் கொடுத்தோம் வாங்கணும் அதெல்லாம் கிடையாது, அதை தாண்டி ஒரு டெடிகேஷன் இருக்கு. அதுதான் நாங்கள் கேட்போம்.
சார்? இப்போ இது மாதிரி வந்து நீங்க சொல்றீங்க, பெரிய பேனர் பெரிய ஆனா வந்து என்ன பண்றாங்கன்னா, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்ச ப்ரொமோஷனுக்கெல்லாம் ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் பெரிய பெரிய ஹீரோயின்ஸ்லாம் வராங்க. ஏன் ரஜினி சாரும் கூட வர்றாரு, கமலஹாசன் சார் கூட வராங்க, நயன்தாரா கூட வராங்க. ஆனா வந்து சின்ன படம் யாராவது பண்ணிட்டாங்கன்னா அவங்க சைட்ல இருந்து யாரும் வர்றது கிடையாது. இது வந்து ப்ரொடியூசருக்கு நிறைய பாதிப்பு உண்டாக்குதா? ஏன்னா வந்து நம்ம படத்துக்கு வரமாட்டாங்க, அடுத்த படத்துக்கு போறாங்கன்ட்டு ஒரு இஷ்யூ இருக்குங்க சார்.
இது எஸ்கே சொன்ன ஒரு டைலாக் தான் சொல்லணும். ஜெயிச்சிடுவோன்னு சொன்னா எவனும் நம்ப போறது இல்லை, ஜெயிச்சுட்டு சொன்னா நம்புவாங்க. இப்போ நாங்கள் ஜெயிச்சிட்டோம், அடுத்த வாட்டி கூப்பிட்டா தானே வர போறாங்க, அவ்வளோதான், சிம்பிள்.
உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர்காரங்க சத்யராஜ் சார், தெலுங்குக்காரங்க கன்னடத்துக்காரங்கெல்லாம் இவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. நீங்க ஒரு கடலூர்காரரு, அந்த அம்மா ஒரு மாயவரத்துக்காரம்மா, எதனால வந்து ப்ரொமோஷனுக்கு வரல? நாங்க நம்ம ஊர்க்காரங்க அப்படின்னு சொல்லி சத்யராஜே தெலுங்குல உங்களுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க. அந்த ஒரு ரீசன் மட்டும்தான் காரணமா, இல்ல ஒரு ப்ரொடியூசரா நீங்க ஏதாவது ஆதிக்கம் பண்ண நினைச்சு அதனால ஏதாவது வருத்தமா? ஏன்னா பிரியா பவானி சங்கர் சில அவங்க மேல அந்த குற்றச்சாட்டு நீங்க தான் முதல்ல வைக்கிறீங்க. முன்னாடி நயன்தாரா அவங்க மேலாம் இருக்கும் அந்த மாதிரி குற்றச்சாட்டு.
இல்லைங்க, இதுக்கு முன்னாடி எத்தனை படத்தோட ப்ரொமோஷன், சி நான் திரும்ப சொல்றேன், அவங்க வந்து வரலன்னு தான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கணும். லாஜிஸ்டிக்கல் எக்ஸ்பென்சஸ் கால்குலேட் பண்ணி பார்த்தா அது வந்து எங்களுக்கு மேட்ச் ஆகலன்னு சொல்றேன். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ ஷூட்டிங் வந்து நம்ம வந்து எ- எதுவும் இப்போ ரிலீஸ் டேட் வந்து நாளைக்கு ரிலீஸ் யாராவது சொல்லுவாங்க, நீங்க சொல்லுங்க பாப்போம். யாருமே சொல்ல போறது இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஒன் மந்த் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பிஃபோர் நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா ஒன் மந்த் பிஃபோர் நீங்கள் தியேட்டர் இன்ஃபர்மேஷன் கொடுத்தே ஆகணும். அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல நீங்க வந்து அஹ், இந்த ஒன் மந்த் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் டைம் இருக்கு அப்படின்னா அந்த கம்பெனிலும் நீங்க பேசணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், இப்போ வெளியூர்ல இருந்து அவங்கள கூப்பிட்டு வரும்போது அவங்க மட்டும் வர மாட்டாங்க, அவங்க டீம் ஃபுல்லா வரும். அவங்களுக்கான ஒரு எக்ஸ்பென்சஸ் ஒன்று இருக்கு. அது அது எப்படி வந்து ஒரு ப்ரொடியூசர் ஹேண்டில் பண்ணணும், அதுதான் நான் கேட்குறேன். அது வந்து அன்மேட்ச்டு. அது அதுவும் ஃபாரின்ல இருந்து கூப்பிட்டு வரதுன்னா வந்து இப்போ நீங்க வந்து பிசினஸ் கிளாஸ் கேட்பீங்க, நான் ஜென்ரலாக கேட்குறேன். பொதுவாக ஒரு ஆர்டிஸ்ட்னா அவங்களுக்கான செக்யூரிட்டி வேணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கிட்ட வந்துடும். அந்த பதினஞ்சு லட்ச ரூபா ப்ரொமோஷனில் போட்டாங்கன்னா ஆப்வியஸ்லி இப்போ நான் யோசிச்சேன் சிம்பிள், அவ்வளோ. இது வந்து அவங்க வரமாட்டேன்னு தான் சொல்லுவேன். அது
இல்ல, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஏமாத்தம் தான். படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, ரிவ்யூலாம் பேசியிருக்கேன். ஆனா என்ன ஏமாத்தம்னா, நம்ம நானும் மாயவரத்துக்காரன்னா அவங்கள அடிக்கடி பாக்குறோம் நம்ம. எனக்கு இதுல அவங்களோட சூப்பரா அந்த வில்லி கேரக்டர் பேங்க் அந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கலாமே நீங்க, நாங்க ஏமாறாம இருந்திருப்போமே வெற்றி விழாவில் அப்படின்னு.
சக்சஸ் பார்ட்டி ரெண்டு பேர் கூப்பிட்டுருந்தீங்க.
சரி, அவர் ஹீரோட்ட ஒண்ணு சார், நீங்க வடபழனியில நேவிலேயே இதுலயே ஃபெயில் ஆயிட்டு தான் ஃபீல் பண்ணீங்க. ஆனா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அதுவும் டிஸ்டிங்ஷன்ல இந்தியா முழுக்க பாஸ் ஆகிருக்கீங்க. வாழ்த்துக்கள். நான் படம் பார்த்த அன்னைக்கே முடிவு பண்ணோம். இதுக்கு வந்து உங்களுடைய உழைப்பு, அதே மாதிரி உங்களோட இன்னொருத்தர் வந்து நடிச்சிருந்தாருல, அவர் மட்டும் இல்ல சத்யராஜ் சார்ட்டி ஒரு கேள்வி இருக்கு, நான் வரேன் நானு. அதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடிச்ச மாதிரி தெரியுது. ரெண்டு பேருமே ஒரு, அதாவது நீங்க உங்களுக்கு வந்து அவர் ஹீரோ நீங்க ஹீரோவான்னு உங்களுக்கு அடிக்கடி கன்ஃபியூஷன் ஆச்சு படத்துல. ரெண்டு பேரும் ஹீரோ, ஆனா அந்த வில்லனுக்கு ஹீரோ ஒரு ஒரு பங்கு ஜாஸ்தியா இருந்தீங்க. எப்படி அது?
Sir, uh, first of all, thank you for saying that. Uh, yes, I failed in that Navy exam, <laughs> and uh, thank you for making a huge hit. Uh, sir, um, that's uh, that's how the, the script was written actually. So it's like a ego war between me and uh, Dhananjay. So uh, I mean, for me, the script is the hero uh, more than anything else. So whatever Ishwar told me, that was the hero first. And then uh, I personally chose Surya character. Uh, when he gave me the option, I took uh, Surya because I wanted to be that Surya. Uh, and I know from the big, that's how it has to be. Now everyone is saying, you know, both the characters have elevated so nicely. I'm very, very happy because uh, this is exactly what we thought. This is how it's going to be. Uh, because um, it is like a ball. I have to be, uh, you know, like when the ball is pressed more, it will rise up. So Andamari, uh, that is what uh, the, the story is about. So he's been, uh, someone has to get on top of him. Uh, Adio character like gets on top of him and uh, puts him under severe stress. And now he has to come out and win. So Adi, uh, that's how the script has been made, sir. And I'm happy that my brother and me, Dhana is like my brother, and both of us being celebrated here. That's an amazing feeling. Yes, sir. Thank you.
Sir sir Sathyaraj sir, இந்த ரேஸ்ல ரேஸ்ல வந்து ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண காரியம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க, நான் உட்பட ஜெயிக்க முடியாம. ஆனா இப்ப உங்கள்கிட்ட கொடுத்தது ஏதாவது கொஞ்சம் ஜெயிச்சு கொடுங்க சார் அப்படின்ற லெவலுக்கு அந்த கேரக்டர் எங்க கூட ஒன்றி போச்சு சார். அந்த அது ஒரு பாயிண்ட். இன்னொன்னு, நீங்க வந்து இந்த லொல்லு லோலா எல்லாம் பயங்கரமா பண்ணுவீங்க. இந்த மாதிரி படத்துல ஒரு டான், நீங்க பாபான்ற பேர்ல ஒரு டானா இருக்கீங்க. ஷேர் மார்க்கெட்ல ரேஸ் எல்லாம் போட்டு நமக்கு ஒரு ரெண்டு ஜோடி எதுவும் இல்லையா அப்படின்ற ஃபீலிங் எதுவும் இல்லையா சார்? டேரக்டர் அதை பத்தி எதுவும் கேட்கலையா?
இருக்காது அப்படின்னா
டேரக்டர் பதிவு பண்ணுங்க சார்.
சார் அடுத்த படத்துல சார் பார்ட் டூல கொஞ்சம் சார் கேட்க சார், பிரஸ்லயே கேட்கறாங்க சார், ஜோடி இல்லைன்னு அவங்க வருத்தப்படுறாங்க இல்லையா?
சார் வந்து ஒரு மொரட்டு சிங்கிள் இந்த படத்துல.
அதனால அடுத்த படத்துல ஜோடி கொடுத்துருவாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இந்த மாதிரி யங் டீம் கூட ஒர்க் பண்ணல ரொம்ப எனக்கு இந்த படம் சூப்பரா ஜெயிக்குன்னு எப்ப முடிவு செஞ்சேன்னா, இந்த ஹைடெக் கிரைம் என்கிட்ட சொன்னாரு ஈஸ்வர். சொன்னப்போ எனக்கு சுத்தமா ஒண்ணுமே புரியல. அப்பவே நினைச்சு இந்த படம் ஜெயிச்சிரு அப்படின்னு. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் கனெக்ட் பண்ணிக்குவாங்கன்னு தெரியுது இல்ல, இது வந்து அவங்களுக்கு கனெக்ட் ஆயிரும் அப்படிங்கிறது தெரியுது எனக்கு. எனக்கு பொதுவாவே என் வயசுல இருக்கிறவங்க எந்த அளவுக்கு டெக்கியா இருக்கிறாங்களோ அதுல நான் ரொம்ப ஒரு பத்து பர்சன்ட் தான். எனக்கு இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாது. நான் ட்விட்டர் இல்லை, இன்ஸ்டாகிராம் இல்லை, ஃபேஸ்புக் இல்லை, சார் பாலா சார் இல்ல சார் உங்க இதுலயே எல்லாம் போட்டு விடுங்க சார் அப்படின்னு. சார் நான் எதுலையுமே இல்லை சார், எனக்கு நாற்பத்தி ஏழு வருஷமா போனா ஸ்டார்ட் டோப்பா தூக்கி தலையில வைக்க வேண்டியது, start camera action cut cut அப்படின்னா வந்து நான் உட்காந்து வெட்டி அரட்டை அடிக்கும். ஒரு இந்த படத்தினுடைய மேன்மைக்காக எல்லாம் பாடுபடுது. வெட்டி அரட்டை ஊர்வாயா உலகவாயெல்லாம் பேசி யாரு நம்ம அந்த கவுண்டமணி என்ன மணிவண்ணன் சார் கூட வளர்ந்தவங்க தானே. அதனால இதெல்லாம் பேசி சிரிச்சு பேக்கப் பண்ணா சோபா கழட்டி வீசிட்டு கிளம்ப வேண்டியதுதான். இப்படிதான் வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது. எங்கிட்ட கேட்பாங்க, சார் அந்த பாகுபலியில எப்படி சார் கஷ்டப்பட்டு நடிச்சீங்க அப்படின்னு. ஒண்ணுமே இல்லை சார், நடிகன் படத்துல எப்படி நடிச்சனோ அதே மாதிரி தான் எல்லா படத்துலயும் ஜாலியா தான் நடிச்சிருக்கேன், ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். அதனால சரி எங்கேயோ விட்டு போட்டு எங்கேயோ இந்த வயசாயிருச்சுனால கேட்ட கேள்விக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா நான் பேசுறது இருக்குதா? சரி சரி சரி. இப்ப நமக்கு தேவை வந்து அடுத்த படத்துல எனக்கு ரெண்டு மூணு ஹீரோயின். பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நான் இந்த அளவுக்கு எதிர்பார்த்து நடிக்கிறேன் zebra. ஒவ்வொரு நாளும் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துகிட்டே இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் எங்க ஊர்க்காரங்க கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். பொதுவா ஒரு படம் எப்படி இருக்குன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட நான் கேட்கவே மாட்டேன். இருக்கு அப்படின்னு ஒரு இழு இழுப்பாங்க. எவ்வளவு லாபம் வந்தாலும் அது ஒரு பத்தாத மாதிரியே ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஆனா இவங்க வந்தோடனே வந்து ஆஹ் கை கொடுத்து படம் சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படின்னு. அதுதான் வந்து ரொம்ப சந்தோஷம். என்னுடைய அன்பு தம்பி சத்தியதேவை நான் வருகை வருகன்னு வரவேற்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு அப்படி ஒரு டெடிகேட்டடான ஆக்டர் இங்க வந்து பேசினாரு, தமிழ் சரியா தெரியாது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க அப்படின்னு. எவ்வளவு என்ன எவ்வளவு வருஷமா தெலுங்கு இங்கிலீஷ் அட்ஜஸ்ட் பண்ணி பதினஞ்சு வருஷமா டூ தௌசண்ட் எயிட்ல இருந்து நடிச்சிட்டு இருக்கிற தெலுங்குல போனோம்னா நீங்க பார்த்திருப்பீங்க, அந்தரிக்கு நமஸ்காரம். அதோட கட் பண்ண அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் வேற அறகுறை இதை வச்சுட்டு எதையோ பேசி ஒவ்வொரு தடவையும் NEXT பிக்சర్లో యాక్ట్ చేసినప్పుడు నేను జరూరుగా కన్ఫర్మ్గా తెలుగులో మాట్లాడతాను. இப்படியே பதினஞ்சு வருஷமா சொல்லிட்டு பேச பேசுறது. அதுல என்னன்னா நான் கொஞ்சம் ஒரு மெத்தனமான நடிகர். அதுல இன்னொரு என்ன கம்ஃபர்ட்னா இந்த பிராம்டிங்ல நடிச்சு பழகிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு மொழி ஈஸியா கற்றுக்கணும். கான்பிடன்ட் பிராம்டிங்ல அடிச்சு விட்டுலாயா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது. யாரோ ஒருத்தர் டப்பிங் பேச போறாங்கன்னா அவங்க பாடு படத்துக்கு ஆச்சு அப்படின்னு. ஆனா முதல் தடவையா வந்து ஈஸ்வரனை கம்பல் பண்ணி இந்த படத்துக்கு டப்பிங் பேசிருக்கேன். ஒரு படம் பேசிருக்கல, நானியோட சிஸ்டர் டைரக்ட் பண்ண ஆந்தாலஜி மீட் கியூட் அப்படின்னு ஒரு படம், ஆஹ் அதுல மட்டும் பேசிக்கிறேன். அது எப்படி, அது வந்து ஒன்லி ஓடிடி பிளாட்ஃபார்ம். இந்த படத்துல ஈஸ்வர் கம்பல் பண்ணி பேச வச்சது என்னன்னா, அங்கேயாவது நானியோட சிஸ்டருக்கு வந்து தெலுங்கு தெரியும், நமக்கு இவருக்கே தெலுங்கு தெரியும், எப்படி இவரை நம்பி நம்ம களத்துல இறங்குறது? அப்புறம் கரெக்டா பேசி பேசி சமாளிச்சுட்டு ஒரு தடவை கரெக்டா இருக்கா கரெக்டா இருக்கான்னு பேசி இப்ப அந்த நம்பிக்கை வந்தோம்னா இப்ப லைனா எல்லா தெலுங்கு படத்துக்கும் வந்து நான் தான் டப்பிங் பேசுறேன். Thank you Eswar sir. எனக்கு ஒரு இல்ல ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அந்த அந்த படத்துல ஆக்சுவலா அந்த மீட் கியூட்டுங்கிற படத்துல எப்படி டப்பிங் பேசணும்னா ப்ராம்ப்டிங்ல நடிக்கிறது வேற, ப்ராம்ப்டிங்ல டப்பிங் பேச முடியும். நான் ப்ராம்ப்டிங்ல பேசணும், ஹெட்போனை மாத்திட்டு அவங்க சொல்ல சொல்ல கேட்டு கேட்டு பேசணும். அதனால சத்யஜா நீங்க ஒன்றும் கவலையே படாதீங்க. நீங்க அடுத்த படம் தமிழ் நீங்க தான் டப் பண்றீங்க, நான் வந்து அந்த சவுண்ட் இன்ஜினியர் கிட்ட நான் உட்காந்துக்கிறேன். அது சும்மா ஈஸியான வேலை, பாருங்க கரெக்ட் பண்ணி விட்டுறேன் அவ்வளவுதான். ஏன்னா அங்க கரெக்டா இப்ப முஞ்சியான ஒரு ஹிந்தி படம் நடிச்சு எத்தனை காமெடி கேரக்டர், இங்க வடிவேலு பண்ற மாதிரி ஒரு கேரக்டர், எப்படி என்ன அந்த கேரக்டர் சூஸ் பண்ணான்னு தெரியல. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆங்க. அதுக்கு நான் தான் பேசியிருக்கேன் டப்பிங் ஹிந்தி. ஒரு ஒண்ணுமே தெரியாது ஹிந்தியில. என்கிட்ட கேட்பாங்க ஹிந்தியில ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னா, இன்னும் நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது ஹிந்தியில. அந்த காலத்துல யாதவங்கி பாரத்னு ஒரு படம் பார்த்தா அப்ப சூப்பர் ஹிட். தர்மேந்திரா சார் வந்து அதில் சொல்லுவாரு, ட்ரெயின் மேல ஜம்ப் பண்ணி வந்துட்டு பத்லா பத்லா பத்லாம்பாரு. அதுதான் எனக்கு தெரியும். பத்லானா பழி வாங்குறோன்னு அர்த்தம். சிரி சிரின்னு சிரிப்பாங்க. ஷாருக் கான் வந்து sir can you speak any can you speak Hindi sir? I know Hindi sir. What அந்த பத்லா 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 பத்லானா பழி வாங்குறான்னு அர்த்தம். அது தர்ம அது யாதவங்கி பாரத்னு ஒரு படம் ஒரு வருஷம் ஓடுச்சு. அப்படி வந்த விஷயம். இந்த படத்துல ஒர்க் பண்ண நானே நம்ம தமிழ்ல பாண்டியார் நடிச்ச படம். இந்த டீமே வந்து அப்படி ஒரு டீம். உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு எடிட்டரை பத்தி ரிவ்யூஸ்ல எல்லாம் எடிட்டர் பேர் போட்டு எடிட்டிங் சூப்பர் எடிட்டிங் சூப்பர்னு சொல்றது இந்த படத்துல தான் நான் பாக்குறேங்க. இன்னைக்கு வந்து அதே மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு வந்து ரொம்ப பிஸியான ஆள் யாருன்னு சொல்லுங்க, இவர்தான். ஏன்னா பேன் இந்தியா படம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் கேட்டவங்க சார், நீங்க தான் சூப்பர் பிஸியா இருக்கீங்க சார், நீங்க தமிழ் மட்டும்தான் தெரியுமா வேற லாங்குவேஜ் தெரியுமா? தெரியாம பண்ணிருக்கீங்க. ஏன்னா எல்லா லாங்குவேஜும் நம்ம பேசிடலாம். இந்த அளவுக்கு எனக்கு நீங்க எல்லாரும் வந்து நம்ம ஆளுங்க மேல வந்து பாலா சார் வந்து இதுக்கு போட்ட எஃபர்ட், பாலா சாருடைய தைரியம், இந்த ஸ்கிரிப்ட் மேல வச்ச தைரியம், சத்தியமா சொல்றேன், சத்தியத்துல எனக்கு நம்பிக்கை சார், உண்மையா சொல்றேன். ஏன்னா அது வேற, ஆஹா நாத்திகன் சத்தியராஜ் சத்தியமாக என்று சொல்லிவிட்டார் அப்படின்ட்டு அது வேண்டாம். உண்மையிலேயே பாலா சார் வந்து நீங்க ஒரு பெரிய எக்ஸாம்பிளா வச்சுக்கோங்க ப்ரொடியூசர்ஸ் எல்லாம். ஏன்னா வந்து தயவு செய்து ஒரு படம் பண்ணல ஸ்கிரிப்டை படிங்க படிங்க படிங்க, படிச்சு பார்த்து இது பெரிய அலசி ஆராய்ஞ்சு அப்புறம் இறங்குங்க. தயவு செய்து அரைகுறையா வந்து படம் எடுக்கிறேன்னு வந்துடாதீங்க, ஏதோ ஒரு படம் எடுக்கணுமேன்னு வந்துடாதீங்க கொஞ்சம். ஏன்னா மற்றவங்க எல்லாம் காசு வாங்குறவங்க, நீங்க ஒரு ஆள் தான் காசை போடுறவங்க. அது என்ன மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்ட் இன்னும் சாரி, நம்ம ஒரு பத்து படம் நடிக்கிறோம், ஆனா போகுது ரெண்டு படம் போனாலும் ஓகே வந்தாலும் ஓகே அப்படி இருக்கும். ஆனா ப்ரொடியூசர் வந்து இந்த அளவுக்கு டெடிகேட்டடா இருந்தா தான் ஜெயிக்க முடியும். இந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காரு பாருங்க. அப்புறம் நம்ம மறுபடியும் சொல்லணும், சத்யதேவ் பத்தி நான் சொல்றேன். அவர் சொல்றாங்க பாருங்க, இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணாருன்னு பாலா சார் சொல்லியிருக்காரு. நான் உண்மையிலேயே சொல்றேன், நீங்க நம்ப மாட்டீங்க. நான் தியேட்டர்ல போய் படமே அமைதிப்படை படத்தை நான் இதுவரை தியேட்டர்ல பார்த்தது உண்மையிலேயே பார்த்தது. பார்த்துட்டு வந்து படம் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க, அதை அவ்வளவுதான். ஆக்டர் வெற்றி வேலை பார்த்தது. நான் நடிச்ச பெரிய பெரிய படம் நான் தியேட்டருக்கே போய் பார்க்கறது இல்லை. ஆஹ் ஏன்னா எனக்கு என்னமோ அதுல டென்ஷனே இருக்கிறது இல்லை. நான் இருந்தா ஓட போறப்பா அப்படின்னு. ஒரு தடவை மிஸ்டர் பாரத் ரெடி ஆயிட்டு துளசி அன்னைக்கு துளசி அண்ணன் தானே அதுக்கு பிஆர். மிஸ்டர் பாரத் ரெடியா, மிஸ்டர் பாரத் படம் ரிலீஸ் ஆயிருச்சு. நான் ஏவிஎம் கார்டன் தியேட்டர்ல விடிஞ்சா கல்யாண படம் டப்பிங் தியேட்டர் பேசிட்டு இருக்கிறேன். ஆஹ் திடீர்னு ரஜினி சார் வந்தார். ஆ சார் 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 வாங்க சார் அப்படின்னா. ஆ சத்யராஜ் எப்படி படம் நீங்க தியேட்டர்ல பாத்தீங்களா மிஸ்டர் பாரத் இப்படியா அப்படியா எப்படி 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 சார் நான் வந்து ஒன்றும் விசாரிக்கல சார். ஏன்னா உங்களுக்கு டென்ஷனா இருக்காது ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இல்லை சார் நடிச்சிட்டோம், நல்லா ஓடுச்சுன்னா பத்து ப்ரொடியூசர் வர போறாங்க, நல்லா ஓடலன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு நம்ம வீட்டு பக்கம் ஆள் இருக்காரு, அவ்வளவுதானே சார் அப்படின்னு. எப்படி இவ்வளவு கூட இருக்கீங்க அப்படின்னாங்க அப்படின்னு கேட்டாரு. அது மாதிரி பெரிய ஒரு டென்ஷன் ஆகிற பார்த்து. பட் ஆக்சுவலா ஒரு ஹீரோன்னு உங்களை மாதிரி தான் இருக்கணும். இந்த இந்த மாதிரி டாலி தன் தனஞ்சயன் அவர் வரல, அவங்க எல்லாருக்கும் பாராட்டுது. சத்யா, இன்னொரு ஆக்டர் சத்யா நம்ம பேர்ல அவர் இருக்காரு, காமெடி ஆக்டர். அவர் சீனெல்லாம் வந்து தியேட்டர்ல தெரிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த படத்தினுடைய ஹீரோயின் யாரு பாருங்க, ஹீரோயினை பத்தி நான் தான் பேசுறேன். நான் இப்படி ஹீரோ பேசுறேன், ஹீரோயினை பத்தி ஹீரோல பேசினேன். நான் அப்பா வாசனுக்கு நான் பேச பாருங்க. பிரியா பவானி சங்கர் வந்து ஹேட்ரிக் அடிச்சிருச்சுல்ல, மூணு படம் கண்டினியூஸா சக்சஸ் பாருங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் ஆமான்ட்டாங்க எங்க ஊருக்காரங்க, ரொம்ப அதுக்கு மட்டும் நல்லா தலையாட்டுறாங்க. பிரியா பவானி சங்கர் ஹேட்ரிக் அடிச்சிருச்சுன்னு சொன்னா. அதனால இப்போ ஒரு ஒரு சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்குது. அது காரணம் வந்து பத்திரிகை நண்பர்களாகிய நீங்களும் அந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்த ரசிக பெருமக்கள் தான். அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி யாராச்சும் விட்டுருந்தோம்னா மறந்து மன்னிச்சுக்கோங்க. அவங்க எல்லாருக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.